Higher education today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், செட்டு தேர்வு காலம் குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் கணினி வழி தேர்வு நடத்தும் நிறுவனம் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்சிட்டி சார்பில். ஏற்கனவே முன் அனுபவம் உள்ள நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை ஏன் முன்னாடியே பண்ணல அவங்க?
ஏன்னா யூனிவர்சிட்டிஸ் வந்து சரியாக பண்ணிட்டா தான் நம்மளுக்கு ஆச்சரியமே தவிர அவங்க சரியாக பண்ணாதது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. யூனிவர்சிட்டிஸ்னால் குளறுபடிகள் இருக்க தான் செய்யும். நோட்டிஃபிகேஷன்லேயே குளறுபடிகள் இருந்தது. இதில் ஏன் அப்படின்னா அது தான் நிறைய தடவை சொல்லிட்டோம். படித்தவர்கள் வெளியில் இருக்கிறாங்க, அப்போ அங்கே யார் இருப்பாங்கன்றதான் நீங்கள் பார்க்கணும். நடந்திருக்கு, நடந்தது தான் சொல்கிறோம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த குளறுபடிகள்லாம் நடக்கலைன்னா தான் நம்மளுக்கு நம்ம ஆச்சரியப்பட வேண்டியது இருக்கே தவிர, இந்த மாதிரி குளறுபடிகள் நடந்துகிட்டே இருந்ததுன்னா அது சரியான வழியில் தான் போகுதுன்னு நம்ம சொல்லலாம்.
சார், அப்போ இந்த முறையாவது சரியான நிறுவனத்திடம் கொடுத்து தேர்வு ஒழுங்காக நடத்திடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்க வேண்டியது தான். ஏன்னா யூனிவர்சிட்டிஸ் வந்து அப்படி தான் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன்றதுனால இந்த குளறுபடிகள் இங்கே புதுசு. தமிழ்நாட்டுக்கு இங்கே யூனிவர்சிட்டிஸ் நடத்துறது புதுசு. மற்ற எக்ஸாம்ஸ்லாம் நடக்குது இல்லைன்னு சொல்லல, இங்கே நடத்துறது புதுசு, அதாவது யூனிவர்சிட்டிஸ் நடத்துறது. அதனால் இவங்க எந்த அளவுக்கு இவங்களுக்கு முதல்ல புரியணும் இல்லைங்களா? நீங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனத்திட்ட கொடுக்குறீங்க, அப்போ இவ்வளோ நேரம் அப்படி கொடுக்கல அப்படின்றத தான் நீங்களே சொல்லிடுறீங்க. உங்களால் நடத்த முடியலன்றதை இயலாமையை தான் நீங்கள் சொல்கிறீங்க, காட்டுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இதை நான் திருப்ப திருப்ப நான் அதான் சொல்கிறேன், படித்தவர்கள் இருக்க வேண்டிய இடம் அப்படி இல்லை. அதனால தான் வரக்கூடிய பிரச்சனைகள்.
Okay sir. Sir, set 2024 தேர்வுக்கு அப்ளை பண்ணவர்களுக்கு டிஆர்பியில் அப்ளை பண்ணுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நெட்டு ஜூன் செஷன் ஜூன் 2024 எழுதுபவர்களுக்கும் பிஹெச்டி தீசிஸ் சப்மிட் பண்ணவங்க மற்றும் சமீபத்தில் வைவா முடித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல.
இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி தான் எலிஜிபிலிட்டி பார்க்கணும். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் செட்டு அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், அப்புறம் செட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், செட்டு இனிமேல் பாஸ் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதே நேரத்தில் இப்போது தள்ளி போயிட்டே இருக்குது, செட்டும் தள்ளி போகுது, டிஆர்பி கண்டிப்பாக தள்ளி தள்ளி தான் போகும். அதனால் டேட்டு அன்னைய டேட்டு கணக்கு வச்சுக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் விட்டாங்கன்னா, அல்லது ஒரு கட் ஆஃப் டேட்டை வச்சுருந்தாங்கன்னா, அப்போது இப்போது செட்டு தேர்வு எப்போ நடக்க போகுதுன்னே தெரியல, நெட்டு தேர்வு நாளைக்கு நடக்க போகுது. இதில் இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. நெட்டு முடிஞ்சு அப்லோட் பண்ணிங்கன்னா, நெட்டு முடிக்கிறதுக்கு முந்தைய நம்ம இதை எடுக்கிறோம். நெட் எக்ஸாம் முதல் நாள் நெட் எக்ஸாம் நடக்குது. நெட் எக்ஸாம் வந்து ரிசல்ட்டும் வரப்போகுது கூடிய சீக்கிரம். அதுக்குள்ளேயே செட்டு ஆரம்பிக்குமான்றது எனக்கு தெரியாது. இப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரிசல்ட் வர்றது வேறு. அப்போ நெட் ரிசல்ட் தான் முன்னாடி வரும். அப்போ யாருக்கு முதல்ல வாய்ப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும்? நெட்டு முடித்தவங்களுக்கு தான். இப்போ நெட்டு முடித்தவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னா அது பெரிய அநீதி தான். அதேமாதிரி பிஹெச்டின்னு சொல்கிறீங்க, பிஹெச்டி வைவா முடிச்சிருந்தாலும் சரி, அல்லது சப்மிட் பண்ணியிருந்தாலும் அது என்ன கணக்கு அது எனக்கு தெரியாது.
அது நோட்டிஃபிகேஷன் வந்தது தான். அதாவது பிஹெச்டி முடித்து அந்த சர்டிஃபிகேட் எதை சொல்லுவாங்க, அதுலேருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, அது ஒரு கட் ஆஃப் டேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி கணக்கு வச்சுக்கிட்டாலும் சரி. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நெட்டு எவ்வளோ பேர் முடிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, புரியுதுங்களா? நெட்டு வந்து கம்மியான ஆட்கள் தான் முடிக்கிறாங்க. கம்மியான இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் பாஸ் பண்ணுறாங்க, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் தான் பாஸ் பண்ணுறாங்க. மற்ற சப்ஜெக்ட்ஸ்லலாம் அதிகமாக பாஸ் பண்ணுறது கிடையாது, அவங்களுக்கு தேவையும் கிடையாது. ஏன்னா இப்போ தான் பிஹெச்டி ஈஸியாக கிடைக்கிது, அதனால் நெட்டு போகிறதில்ல. அங்கே ஏன் நெட்டு அதிகமாக பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே பிஹெச்டின்றது ரொம்ப செலவு அதிகமாகுது. அங்கே இப்போ பணம் நடத்துகிறானுங்களோ இல்லையோ, பிஹெச்டிக்கு அதிகமாக காசு கேட்குறானுங்க. அவனு ஆசிரியர் பணிக்கு வர்றது பிஹெச்டிக்கு அதிகமாக காசு வாங்கி சம்பாதிக்கலான்னு தான் வரானுங்க. இது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறானுங்க. இதை மறுக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சில பேர் தான் பாஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். செட்டை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது, 1 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக 7000 பேராவது பாஸ் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். அதே மாதிரி நெட்டும் 7000 இல்லை 10,000 பேரை தான் பாஸ் பண்ண போகிறாங்க. இப்போ அவ்வளோ பேர் இங்கே வர போகிறது. செட்டு முடித்தவங்க எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்க போகிறாங்க. நீங்கள் இங்கே 7000 பேருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா அவங்கள ஒரு 50-60 பேருக்கு தான் நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதிகம் பேர் கிடையாது. இப்போ அதை பார்க்கும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கை, நெட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சொற்ப எண்ணிக்கையாக தான் இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி இருக்கும் பொழுது வாய்ப்பு கொடுக்கலாம். டிஆர்பி தள்ளி போகிற பட்சத்தில் அதுக்கும் தனியாக நோட்டிஃபிகேஷன் போட்டு பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
சார், செட்டு தேர்வு தேர்ச்சி பெற போகிறவர்களுக்கு வாய்ப்பு தராங்க இந்த டிஆர்பியில். ஆனால் 20-25 ஆண்டுகளுக்கு முன்பே நெட்டு தேர்வு தேர்ச்சி பெற்று நிறைய பேர் இன்னுமுமே அரசு பணிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இது இவர்களுக்கெல்லாம் அளிக்கப்படுகின்ற ஒரு அநீதியா இல்லையா?
கால் நூற்றாண்டுக்கு முந்தி, ஒரு 25 ஆண்டுகளுக்கு முந்தி சொல்கிறீங்க, 2000க்கு முந்தி ஸ்லெட்டு முடித்தவர்கள், ஸ்லெட்டு வந்து அப்போது நெட்டுக்கு ஈக்குவலண்ட்டு. இப்போ செட்டு நெட்டு முடித்தவர்கள்லாம் இன்னுமே வேலை கிடைக்காத இருக்காங்க. இதை நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க தான், என்னுடைய நண்பர்கள் தான், அவங்க கோவப்பட்டால் கோவப்பட்டு போயிட்டோம், அதில் தப்பு கிடையாது நான் நம்புகிறேன்.
சார், ஆனால் கடந்த 20 ஆண்டை பார்க்கும்போது ஒரு 3-4 டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் நடந்திருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஏன் அதில் வாய்ப்பு கிடைக்கல?
இல்லை, இன்றைக்கி பரீட்சை நடத்துகிறாங்க, இன்றைக்கி நான் எப்போ செட்டு எழுத போகிறாங்கன்னே தெரியல, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அன்றைக்கி தேர்வு நடத்தியிருந்தால் இவங்க எழுதியிருப்பாங்க. அன்றைக்கி தேர்வு நடத்தலை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பணி அனுபவமாக காசு கொடுத்து வாங்கலை. ஆனால் தான் அவங்க பைத்தியக்காரன்னு சொல்கிறேன். பணி அனுபவமும் காசு கொடுத்து வாங்கலை. அதே மாதிரி இந்த புக்கு அட்டை பிரித்து போட்டு ஒரு வேறு அட்டை போட்டு பணி கொடுக்க தெரியல இவங்களுக்கு, அதனால் காசு கொடுத்து பண்ணலை இவங்கெல்லாம். அதனால தான் இவங்கள பைத்தியக்காரன்னு சொல்கிறேன்.
அன்றைக்கி அது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வேலை வாங்கியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாத வேலை வாங்கிட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க.
அவங்க தான் இப்போ சீனியர் ஃபேக்கல்ட்டியாக உட்காந்துக்கிட்டு ஃபஸ்ட் ஹவர் எடுக்க மாட்டேன், லாஸ்ட் ஹவர் எடுக்க மாட்டேன், யூஜிக்கு போக மாட்டேன்னு சொல்கிறது.
ஆமாம், 3 ஹவர் தொடர்ந்து போவோம், 2 ஹவர் தொடர்ந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் செட்டு நெட்லாம் நிறைய பேர் முடிக்கலை, நிறைய பேர் முடிக்கலை. முடித்தவங்களும் இருக்கிறாங்க. முடித்தவங்கள பற்றி நான் பேசலை. இப்போ இதில் முடித்த ஆசிரியர்களை பற்றி நான் பேசல போகிறதில்ல அப்படின்றது தெரியும். இது எதுவுமே இல்லாத இந்த அட்டை பிரித்து போட்டு அப்புறம் பணி அனுபவம் இங்கே காசு கொடுத்து வாங்கி இந்த மாதிரி சேர்ந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் வெளியில் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சார், இப்போ டிஆர்பி வருட வருடம் நடந்திருந்தால் இவங்களுக்கும் பணி கிடச்சிருக்குன்னு சொல்லலாமா?
டிஆர்பின்றது வருட வருடம் நடத்த வேண்டியது, அது நடத்தலை. அதை பற்றி யாரும் பேசுகிறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச யாரும் பேசலை. ஒன்று, இவங்களும் அந்த சயின்டிஸ்ட் மாதிரி புக்கு பிரித்து போட்டு பண்ணியிருந்தாலும் அன்றைக்கி பண்ணியிருந்துருக்கலாம். அதனால் இவங்க வரல. நிறைய சயின்டிஸ்ட்டுக்கு உருவாகிட்டாங்க. புக்கு எழுதுறது வேறு ஏதோ பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்க.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.